ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று சக்தி வாய்ந்த சனி மகா பிரதோஷம். இந்த பிரதோஷ நாளில் செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு, எதிரி தொல்லைகள் நீங்குவதற்கு, kadanthollai நீங்குவதற்கு செய்யக்கூடிய வழிபாடு என்ன, மாலை நேரத்தில் ஏற்றக்கூடிய deepam என்ன, இதை பற்றி எல்லாமே இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே பிரதோஷ தினத்தில் சிவபெருமான் வழிபாடு செய்தால் நம்முடைய வாழ்க்கை மேன்மை அடையும், கேட்டது கிடைக்கும். அதிலேயும் மிகவும் முக்கியமாக இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் மிக மிக விசேஷமானது. அதிலேயுமே பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்கள் கழித்த சனி பிரதோஷம் வந்திருக்கின்றது. இந்த மே மாதம் சனி பிரதோஷங்கள் 2 சனி பிரதோஷங்கள் இருக்கு. இது இன்று மே 10ஆம் தேதி சனி பிரதோஷம் மகா சனி பிரதோஷமாக வந்திருப்பது அதிவிசேஷம். மே 24ஆம் தேதி வர இருக்கக்கூடிய பிரதோஷமும் சனி பிரதோஷமாக இருக்கு. அதனால இந்த மாதத்துல வந்து இருக்கக்கூடிய 2 சக்தி வாய்ந்த பிரதோஷ தினங்களை நம்ம தவற விடக்கூடாது. சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்தால் நமக்கு வாழ்க்கையில பாவங்கள் நீங்கி, கஷ்டங்கள் நீங்கி, புண்ணியங்கள் பிறக்க ஆரம்பிக்கும், செல்வ வளம் சேர ஆரம்பிக்கும். அதனால இன்று மாலை நேரம் சிவபெருமான் வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. அருகில் இருக்கின்ற சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பிரதோஷ விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நல்ல நன்மைகள் கிடைக்கும். விரதம் இருக்க முடிகிறவங்க விரத முறைகளை சரியாக பின்பற்றி நீங்க விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு இந்த சனி மகா பிரதோஷத்துல முக்கியமாக சில பொருட்களை வாங்கி கொடுங்க. இளநீர் வாங்கி கொடுக்கலாம், கரும்புச்சாறு வாங்கி கொடுக்கலாம். இது எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது நமக்கு கர்ம வினைகள் தீரும். அதே மாதிரி பால், தேன், சந்தனம், விபூதி அபிஷேகம் செய்வதற்கு உண்டான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். சனி தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவாக இருந்தாலும் அது நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. முக்கியமாக இன்று சிவபெருமானுக்கு 3 பொருட்கள் முக்கியமாக வாங்கி கொடுங்க. விபூதி, சந்தனம், பன்னீர். இந்த 3 பொருட்களையும் நீங்கள் பிரதோஷ நாளில் தானம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டம் உடனடியாக நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த சித்திரை மாதமும் மிக மிக விசேஷமானது. அதனால் நீங்கள் சிவபெருமானுக்கு வாசனையான மல்லிகைப்பூ பூக்கள்லாம் வாங்கி கொடுங்க, தாமரை மலர் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கோ அர்ச்சனைக்கோ உங்களால் கையால் இந்த விஷயங்களை நீங்கள் செய்து பார்க்கும் பொழுது வீட்டில் தடையாக இருந்த மங்கள காரியங்கள் எல்லாமே விலகும், சீக்கிரமாக நல்லது நடக்க ஆரம்பிக்கும்.
முக்கியமாக நீங்கள் இளநீர் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுவும் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அதாவது பசும்பால், இளநீர் இது எல்லாமே வாங்கி தரும்பொழுது நமக்கு அதீத பலன்கள் கிடைக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா சிவபெருமான் அபிஷேக பிரியர். அதனால் சிவபெருமானுக்கு இந்த பொருட்களை வாங்கி கொடுத்து நம்ம அபிஷேகம் செய்யும் பொழுது நம்முடைய குடும்பத்தில் செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். பச்சரிசி மாவு வாங்கி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய கொடுத்தா கடன் சுமை குறையும். இது தவிர அபிஷேகத்திற்கு நிறைய பொருட்கள் இருக்குது, அதையும் நீங்கள் வாங்கி தரலாம். உங்களால் எந்தெந்த பொருட்களை வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுக்க முடியுமோ தவறாமல் அந்த பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்று சிவபெருமான் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமி வருவதற்கு முன்பாக வரக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷத்தில் ஈசனை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கேட்ட வரங்கள் கேட்டபடி கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. பொதுவாகவே பிரதோஷ காலம் அப்படின்றது தினம்தோறும் மாலை நேரம் 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட காலத்தை பிரதோஷ காலம்னு சொல்லுவோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்று சனி மகா பிரதோஷம் 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் இருக்கின்ற இந்த இடைப்பட்ட நேரத்தில் நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்யணும். ஓம் நமச்சிவாய இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் தீரும். நல்லெண்ணெய் deepam ஏற்றி மாலை நேரத்தில் வழிபாடு பண்ணுங்க. வேற எந்த ஒரு சிந்தனையும் மனசில் வைக்காம நீங்கள் சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது ஓம் நமச்சிவாய இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது கேட்ட வரங்கள் கேட்டபடி கிடைக்கும், நினைத்தது நினைத்தபடி நடக்கும். முக்கியமாக மாலை நேரத்தில் உங்ககிட்ட என்ன ரூபாய் நோட்டு இருக்கோ அதை சிவபெருமானுடைய படத்திற்கு முன்பாக வைங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏற்றுகின்ற தினந்தோறும் ஏற்றுகின்ற விளக்கிற்கு முன்பாக வைத்து ஓம் நமச்சிவாய நாமத்தை சொல்லுங்க. அது நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைத்து அந்த பணத்தை எடுத்து வைக்கின்றீர்களோ, முக்கியமாக கடன் சுமை தீரணும் அப்படின்னாலும் அதை நினைத்து நீங்கள் அந்த பணத்தை எடுத்து வைங்க. உங்களுடைய கடன் சுமை தீரும், செல்வ வள பெருக ஆரம்பிக்கும். சனி மகா பிரதோஷ நாளில் சோமசுக்த பிரதட்சணம் பண்ணுங்க சிவபெருமான் ஆலயத்தில். இந்த மாதிரி எளிய விஷயங்களை பின்பற்றி நீங்கள் வழிபாடு செய்தாலே சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். அனைவரும் தவறாமல் இன்றைய தினம் தானம் பண்ணுங்க. ஏதாவது ஒரு தானத்தை இன்றைய தினம் செய்தீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.